கூடி நடித்தவன் தத்தளித்த இடமாக அளித்தவன் புலித்தோலை அணிந்தவன்
சடைய இடையில் புலித்தோலை அணிந்தவர்
இடையில் புலித்தோலை அணிந்தவன் விநாயகர்களின் புறத்தில் ஒரு எழுந்தவன் விடைவான்
பிள்ளை வாகனன் என்பவனும் நானே.
சிவமே சிவமே
பிள்ளைக்கனிதனை அள்ளி புசித்தவன் பிரம்மத்தலை தனை கிள்ளி எறிந்தவன்
பிள்ளைக்கரிதனை அள்ளி புசித்தவன் பிரம்மசிரத்தினை கிள்ளி எறிந்தவன்
பிள்ளைக்கனிதனை அள்ளி புசித்தவன் பிரம்மத்தலை தனை கிள்ளி எறிந்தவன் புல்லும் பரிகளை நெறியை படைத்தவன்
கொல்லும் பலிகளை நிறைய படைத்தவன்
புல்லும் பரிகளை நெறியை படைத்தவன் குரல் புதம் கண்ணியவன் கொண்டவன் விடை
பிள்ளை வாகனன் என்பவனும் சிவமே.
நானே நானே.
ஆ
ஓ நமச்சிவாய நமகே, ஓ நமச்சிவாய நமகே, ஓ நமச்சிவாய நமகே. ஓம் எனும் மந்திரத்தின் உட்பொருளாகி ஓங்கார ஒளிகான சக்திக்கு சமேதராகி சர்வத்துள் சிவமும் சக்தியாகி பூலோகம் புவலோகம் சுபலோகம் சடலோகம் மகாலோகம் தபோலோகம் சக்தி எல்லாம் சொல்லக்கூடிய மேலே ஏழுலகம் அதலம் விதலம் தராதலம் ரசாதலம் மகாதலம் சொல்லக்கூடிய பாதாளம் சொல்லக்கூடிய கீழே ஏழு உலகம் ஈரேழு பதினான்கு உலகத்தை படைத்து சரம் என்றும் அசரம் என்றும் இரண்டு வகையாய் பிரித்து அண்டசம் ரூபசம் புஷ்பசம் சராயசம் சொல்லக்கூடிய நாலு வகை யோனி ஏழு வகை தோற்றம் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ கோடிகளை படைத்து அது உள்ளே உள்ள புறமும் நிறைந்து பதி என்பது கடவுள். அப்பாசத்தை அளித்தால்தான் ஆண்டவர் அனைவரும் சித்தாந்தத்தை விளக்கி சிருஷ்டி திதி சங்காரம் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு முதல்வராய் முன்தோன்றி கங்கையும் திங்களும் சடைபுடைந்து ஆர்த்தியும் கொண்டும் ஆரமாய் அரவத்தை அணிகலனாய் புலித்தோலை ஆடையாய் உடுக்கையும் சூளையும் கரத்தில் ஏந்தி வெள்ளியகிரி வெள்ளியகிரியிலே சிவசக்தி சமேதராக வைத்திருக்கின்றோம். இருந்தாலும் இப்போது செல்ல வேண்டும். ஓம் நமச்சிவாய நமக்கு.
இல்லையா இல்லையா இல்லையா? ஓம் நம சிவாய.
தூக்கிய திருவடி துணையனோம்பினே தூய நடராஜனே நடராஜா தூக்கிய திருவடி தூக்கிய திருவடி துணையனோம்பினே தூய நடராஜனே நடராஜனே. ஆக்கி அளித்துலகில் நீக்கி மறைத்தருள்வீர், ஆக்கி அளித்துலகில் நீக்கி மறைத்தருள்வீர். ஐந்தொழில் புரிந்திடும் ஐந்தொழில் புரிந்திடும் அம்பலவாணனே தூக்கிய திருவடி துணையன நம்பினே தூய நடராஜனே நடராஜனே. எத்தனையோ பிறவி எத்தனையோ பிறவி எத்தனையோ பிறவி எடுத்தெடுத்தே இழைத்தேன் இருவிழி பயன் பெற உந்தனையே துதித்தே. எத்தனையோ பிறவி எத்தனையோ பிறவி எடுத்தெடுத்தே இழைத்தேன் இருவிழி பயன் பெற உந்தனையே துதித்தே. சித்தம் வைத்தே உள்மேல் காத்திடுவாய் தேவா இறைவா. சித்தம் வைத்தே உள்மேல் காத்திடுவாய் தேவா. திக்கு வேறில்லை ஐயா, திக்கு வேறில்லை ஐயா தீனனே காரோ. தூக்கிய திருவடி தூக்கிய திருவடி துணையனோம்பினே தூய நடராஜனே நடராஜ.
ஓம் நமச்சிவாய நமக. கணகிரி, நாமும் இந்த வெள்ளியகிரியிலே வச்சிருக்கின்றோம். இங்கே அல்ல மையமாக இந்த வெள்ளியகிரி மலையை இப்போது செல்ல வேண்டும், காட்சி கொடுக்க வேண்டும்.
ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் நம. ஆ, திருக்காட்சி, என்ன திருக்காட்சி!
என்ன திரு கண்ணா பரமேசா திருநீலகண்டா, உன்னை பார்ப்பதற்காக மழை என்று பாராமல், வெயில் என்று பாராமல், குளிர் என்று பாராமல் எதற்காக
கடும் தவம் புரிகிறேனே,
இதற்காக
எனக்கு வரம் வேண்டும்.
வரமா
ஆகையால் தான் உன்னையே நின்று கடுந்தவத்தில் அமர்ந்து
கொண்டிருக்கிறேன்.
என்னையே கோரி காற்றென்று பாராமல் மழை என்று பாராமல் கடு தவத்தே இருக்கின்றாய். வரங்கள் பெறுவதற்கா உனக்கு என்ன வர வேண்டும் கேள், தடையின்றி தாராளமாக தருகிறேன்.
ஆமா, முதலில் நான் எதை கேட்டாலும் தருகிறேன் என்று
என் கரத்தில் நீங்கள் சத்தியம் செய்து தர வேண்டும்.
வல்லாள கண்டா, என் மீது உனக்கு நம்பிக்கை கிடையாதா?
நம்பிக்கை கிடையாது.
சத்தியம் செய்தால்தான் நம்பிக்கை பிறக்கும்.
உன் மீது எனக்கு நம்பிக்கை பிறக்கும்.
அப்படியா வல்லாள கண்டா, நீ எதை கேட்டாலும் தடையின்றி தாராளமாக தருகின்றேன். இதுவே சத்தியம்.
ஈசா,
சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன்.
உண்மைதான்,
சத்தியத்தை மீறக்கூடாது.
எதை கேட்டால் தருகிறேன்
என்று
கண்டிப்பாக.
இருக்கட்டுமா? அந்த
கதிகளுக்கு
சண்டை பெற சண்டனாக இந்த சகல உலகத்தையே
நான் அடக்கி ஆள வேண்டும்.
அப்படியா?
எனக்கு தேவையான வரம்
என்ன வரம் தெரியுமா?
என்ன வரும்?
இந்த ஆகாயம் ஒரு புத்தகம்,
குடையாகும்,
ஆகாய ஒரு பூச்சக்கர குடையாகவும்
பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய இந்த பூமி ஒரு தங்க தொட்டி,
தொட்டிலாகும்.
தங்க தொட்டிலாகவும்
நான்கு வேதங்கள்
நான்கு சங்கிலியாக இணைத்து போட்டால் எப்படி இருக்கும்?
தங்க தொட்டிலாக காட்சியளிக்கும்.
அந்த தங்க தொட்டி
தங்க தொட்டில் விளையாட
தவழ்ந்து விளையாட
என் மனைவி விசாசனை நீங்களே எனக்கு மகனாக
வயிற்றில் பிறக்க வேண்டும்.
இது என்ன விளையாட்டு? நான் யார்? இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் கர்த்தன். உன்னுடைய மனைவி நிசாசியின் வயிற்றிலே நான் மகனாக பிறக்க வேண்டுமா?
மகனாக பிறக்க வேண்டும்.
அதுதான் முடியாகும்.
முடியாதா?
ஆமா.
இல்லை என்றால் இதே இடத்தில் உன் கண் முன்பாக இப்போது என்ன
மாண்டு விடுகிறேன்.
ஒரு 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 நீ கேட்டபடியே உன்னுடைய மனைவி நிசாசியின் வயிற்றிலே வைகாசி திங்களிலே கருவுருவாகி மாசி திங்களிலே உனக்கு நான் மகனாக பிறக்கின்றேன்.
உருவாகி ஓ
ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய
சென்று வாருங்கள் சுவாமி, சென்று வாருங்கள்.
நம, ஓ நமச்சிவாய நமக.
ஆமா,
வந்தேன்
செய்தேன் தவம், ஈசனை கேட்டேன் வர்றோம் ஆமா, எனக்கு மகனாக பிறக்கப் போகிறார்.
கண்டேன் கொடுத்து விட்டார். இந்த இயேசுவே இந்த செய்தியை தம்பியிடம் சொல்ல வேண்டுமே. ஏ தம்பி கோபாலகண்டா,
போயிட்டாமா?
தம்பி ஏய், என்ன வளையத்து போய் முசுறு துணிக்கா?
இல்லைங்க, இந்த துணியெல்லாம் எங்க பார்த்த மாதிரி இல்லை.
ஏய், இந்த ஆடையை தம்பி என்னாச்சு?
அதான் குத்து அமிச்சாங்க முப்பது கும்பிடின்னு.
ஏன் கட்டார? ஏய், வரங்களை பெற்று விட்டேனா? இப்போது இந்த செய்தியை என் தம்பியிடம் சொல்ல போகிறேன். டேய் தம்பி,
இருப்பா, வரமாட்டேன் இரு. கணவனை வந்தா தான் அதுக்கப்புறம் வருவான்.
கனவுல வரணும்.
உண்மையை சொன்னா என்ன நடக்குமோ?
என்னடா சொல்ற?
ஐயோ, என்னை உயிரோட விடுவானோ விட மாட்டானோ சொல்ற மோரலா
டேய் சாரலா.
எங்க என் தம்பி?
வருங்க. என் நிலைமை என்னன்னு கேள, தம்பியே கேட்கறிய. எங்க போய்
ஆமாம், இரண்டு பேரும் தேவலோகம் போனீர்களே.
நீ மட்டும் வந்திருக்கிறாய்.
என்ன ஆச்சு?
எங்கடா தம்பி?
தம்பி வருவார், பொறுமையா வருவார். நான் எவ்வளவோ சொன்னேன், சாவு கடுங்களை எடுத்துன்னு போய் போட்டாங்க.
சாகுறதுக்கு
போட்டானா?
தலைவர்லாம் இழுத்து போனா தான் பாடியை போஸ்ட் மார்ட்டம் பண்ணி தருவாங்களாம்.
என்னடா சொல்ற?
நான் சொன்னேன், காடா துணி கூட வாங்கி தரேங்க.
ம்,
அங்கே தூரம் நின்னுங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டான்.
நல்ல மனுஷனா சேவை.
யார் வீட்டுக்காதா? என் வீட்டுக்கு அதிக சொல்.
அப்படி சொல்றா.
உன் வீட்டுக்கு அதிகம் இருந்தா என் கேஜி என்ன ஆகும் தெரியுமா? எங்க போய் வரான்?
என்ன போயிருக்கா?
சாவுக்கு போய் வரான்.
சாவு போயிருக்கா? யாரு சாவுங்க?
எங்க ஆயா வயசுக்கு வரத்தை பார்த்துட்டு எங்க அம்மா செத்துட்டாங்க.
பெரிய ரோதனையா போச்சே. ஏய், இது எங்குமே கேள்விப்படல. என்ன என்னடா சொல்ற பாவிய?
ஆ, நடக்குதுங்க இப்போ உலகத்துல, கம்ப்யூட்டர் உலகத்துல நடக்குது இப்போ. எங்க தாத்தாக்கு ஒன்பது பொண்டாட்டி.
அடப்பாங்களா,
அப்ப எனக்கு எத்தனை ஆயா?
ஒன்பதாயிரம்.
எட்டு ஆயா கட்டினாரு. முதல் தாரம் கட்டினாரு பாரு, அதுக்கு தான் எங்க அப்பா பிறந்தாரு.
முதல் தரத்துக்கு
அதுக்கு எங்க அம்மாவை கல்யாணம் பண்ணாங்க. எங்க அம்மாவுக்கு நான் பிறந்தேன்.
ஆமாண்டா.
எங்க தாத்தாக்கு ரொம்ப நாள் ஆசை, ஏராளமான சொத்துங்க எங்க தாத்தாக்கு. ஏரி உள்ள ஏராளமா இருக்குது, மடு உள்ள மானாவரியா இருக்குது. அவர் தலை மேல ஐம்பது ரைஸ் மில்லு ஓடுது, தலைமையில் ஓடுது.
தலைமையிலே ஓட்டு.
தலைமையில்
ஆனா என்ன ஒண்ணுன்னா,
ம்,
கோயில் வெஞ்சுக்கா குடிக்கிறதுக்கு ஒரு காப்பிடி அரிசி கிடையாது.
பண்ணாங்க அப்படியே மேல ஏற்றி வைக்கிறேன்.
கீழே
ஏன்னா ஒன்பது பொண்டாட்டி என்ன. கடைசியா எங்க தாத்தா அழகை பார்த்து வயசுக்கு வராத ஒரு பொண்ணு, முறை பொண்ணு ஒண்ணு கட்டிக்கினாரு.
அப்படியா?
அப்படித்தான் வயசுக்கு வராத பொண்ணுன்னா வேணாம், சின்ன பொண்ணா இருந்தாலும் எனக்குன்னா வேணாம், எனக்கு ஆயா தான்.
என்ன பண்ணாங்க இருந்தாலும்
ஆயத்தண்டா
அவங்க தாலி கட்டிக்கிட்டு வந்த பேர் வயசுக்கு வந்தாங்க.
ஆ,
எங்க அம்மா தான் குச்சை கட்டிச்சு, அப்படியே அங்கேயே சொருவி செத்து போச்சு.
ஏய்,
அதுக்கு தான் சாவு போய் வரேன் நான்.
உன் அறிவுத்திறனை பாராட்டுகிறேன் பாராட்டுகிறேன்.
இப்போ ஆட்டாத ஜனம்லாம் உக்காந்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆ, இருக்கிற வேலையை விட்டு என் தம்பி பார்க்கணும்டா.
காலையில் வேனில் போக சொல்ல ஜன்னலை சாத்திட்டு ஆட்டிங்காடு.
அழுத்து கொண்டு வா தம்பிய.
இருப்பா, வருவான் இருப்பா, என்னத்துக்குப்பா கத்தி கிடக்குற?
வர சொல்லு, தம்பி பார்க்கணும்.
ஐயா நானு உங்க தம்பி போனோமா?
நீ ஏய் போனோமாவா? போனோமா?
அதாங்க நானு உங்க தம்பி போனோமா?
ம் ம் ஏய் இப்பதானே சொன்ன போனோமா?
எங்க போனோம்?
ம்
தேவலோகம்.
நீங்க தபத்தில் அமர்ந்து கொண்டிருந்தீங்க ஐயா.
ம்
உங்க தபத்தை கெடுப்பதற்காக தேவலோக மாதர்கள் வந்தார்கள்.
ஆ
என்ன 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 என்ன
தேங்காய் எண்ணெய், மல்லாட்டெண்ணெய், வேப்பெண்ணெய்.
ஏய் என்ன கேட்கிறேன்?
இல்ல ஐயா, தபத்தை கெடுக்க வந்த தேவலோக மாதர்கள் உன் தம்பி கண்ணில் பட்ட உடனே விடுவாரா?
ஓ
என்ன பண்ணா?
கோபம் பிறந்து விட்டது. ஓ கடவுளே, அவன் கூட இதே மாட்டான்ப்பா சிரிச்சான். அவனை எடுத்து போய் சேர்த்துட்டேன். இவன் ஒரு ஆளுங்கிறான், எப்போ சேர்க்கணும்? என் ரெண்டு வார சம்பளத்தை வாங்கி வாயில போட்டுக்கணும்.
பிறகு என்ன பேசுகிற?
இந்த மக்கள் இடத்தில் பேசிட்டு வரேன்.
அப்படியா?
பேசுங்கிறாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு
என்னடா சந்தேகம் சொல்லுங்க.
ஐயா, தேவலோகம் புறப்பட்ட உங்கள் தம்பி கத்தியை தீர்க்கவில்லை, அவர் புத்திகளை தீர்த்தினார் ஐயா.
என் தம்பி என்ன செய்த? என்ன சொல்ற?
ஆமாங்கள் ஐயா, நமக்கு எதிரியாக இருக்கக்கூடியது யார்? அந்த தேவேந்திரன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன்.
தலைவன்.
காமதேனு கல்பக விருட்சம் ஐராவதம் பதுமலரி,
ஏய் என்னவதா?
ஐராவதம் பதுமலரி பூச்சக்கரத்துறை பல ஐஸ்வர்யங்களை பெற்ற அந்த தேவேந்திரன் பார்த்தவுடனே
ஐராவதம்.
அது மட்டுமல்ல,
பிறந்து விட்டது கோபம்.
அவன் கையில் என்ன வைத்திருக்கிறான்?
ஆ வாழ் வஜ்ராயுதம்.
ஓ, அது எப்படிப்பட்ட வஜ்ராயுதம்?
தசிசி தசிசி முனிவன் முதுகெலும்பு
முதுகெலும்பு வைத்துக் கொண்டு அந்த தேவலோகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறான்.
தச்சிச்சி இல்ல, ஆட்டிச்சிச்சி உள்ளதான் இருக்குது.
ஞாபகப்படுத்திக்கிறானே.
உள்ளதான் மசாலா தான் போட்டுக்கிறாங்க. நான் தான் பார்த்தேன், தான் பார்த்துட்டு.
சொல்லிட்டே கண்ணு அங்கேயே தான் பார்த்துட்டு உனக்கு.
ராஜா
தேவலோகம் புறப்பட்ட உங்கள் தம்பி நமக்கு பகைவன் அந்த தேவ இந்திரனுக்கும் உன் தம்பிக்கும் சரியான சண்டை நடக்கிறது ஐயா.
தம்பி ஏய், என் தம்பி எப்படிப்பட்டவன்? பதினாறாயிரம் யானை பலம் படைத்தவன்.
உண்மை.
கடலின் ஆழத்தை காலையில கலக்க கொடுத்திருப்பட்டவன்
ஐயோ, கடலை நான் கலக்குறான். போய் பாரு பின்னாடி பவுடர் கழிச்சிட்டு கீ சொல்றதுல ஊற்றி கலைக்கிற நின்னுங்கிறான் ஆளு.
ஏய் என்ன சொல்ற?
கலைக்கு நான் போய் பார்த்து கொஞ்சம் விற்க ஓடுமான்றான் ஒரே இடத்துல.
என் தம்பிக்கு அந்த பழக்கமே கிடையாது. பாவி
அடா பாவி, அந்த ஆளா அதுனா ஊரு தெரியல அம்பூர். ஐயா, தேவ இந்திரனுக்கும் உன் தம்பிக்கும் ஏற்பட்ட சண்டையில் எடுத்தான் வாளை ஒரே சுரவு.
சபாஸ். ஏய் என் தம்பி அந்த தேவ இந்திரனை அப்படியே தூக்கி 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 அடிச்சிருப்பான.
பார்க்கணுமா அதை? எங்க அங்க தூக்கணும்? அங்க சாப்பாட்டுல தான் இலையில தான் தூக்கணும். என் கையை எடுத்து உன் இலையில வைக்கிறான், உன் கையில எடுத்து அவன் கையில வைக்கிறான். ஆளு பலபலா லபலபலா.
சொல்ற?
ஒண்ணுமே புரியல தானே?
சரி, கடும் போர் நடந்தது.
போர் நடக்கும் பொழுது தேவேந்திரன் வாழை எடுக்க
அந்த போரிலே சேத்தான தேவ எதிர
செத்தது யாரு சொல்றேன் இரு.
யாரு?
இதுதான் உன்னிப்பா கேட்கணும். இதுல என் உயிரும் அடங்கி இருக்குது.
இல்லையா?
அவன் வாழை எடுத்து தேவேந்திரன் வாழை எடுத்து இருவருக்கும் சண் நடந்த சண்டையில்
சத்தான
தேவேந்திரன்.
இருப்பா சொல்லாங்காச்சும் ஏன் நீ அவசரப்படுறீங்க?
சொல்லு.
இரு, எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணி தான் சொல்ல முடியும். இல்லைன்னா நம்ம உடம்ப நம்ம காது பாதுகாக்க முடியாது. எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம சொல்ல முடியும்.
அதெல்லாம் என்கிட்ட
ஐயா, தேவேந்திரன் கரத்தில் இருக்கக்கூடிய வஜ்ராயுதப்பட்டு நார் உயிர் தம்பி பூபாலகண்டன் இறந்து விட்டார். ஐயா,
ஐயோ
ஏன் சிரிக்கிற?
என் தம்பி இறந்து விட்டாரா? வலது
ஐயனே.
தம்பி, இது உனக்கு பார்க்க முடியாதா தம்பி? பூவா ஐயோ தம்பி பூபாலகண்டா, உன்னை எப்படி எல்லாம் என் வாழ்வில் போட்டு வளர்த்தேனடா தம்பி. பலமிகோ எனது தம்பி,
பலமிகும்
ஐயா.
எனது தம்பி,
பலமிகும் எனது தம்பி
பராக்கிரமான எனது தம்பி,
தம்பி கலைபல பயின்ற தம்பி என் கண்மணியான தம்பி தம்பி தம்பி.
தம்பி.